ஏன் வளர்ந்தாய் பனைமரமே? நான் வளர்ந்த காரியத்தை நாட்டாரே சொல்லுகிறேன். பராமுகம் இல்லாமல் பட்சமுடன் கேட்டிருங்கள். படுக்கப்பாய் நானாவேன், பாய்முடைய தோப்பாவேன், வெட்ட நல்ல விறகாவேன், வீடு கட்ட வாரியாவேன், கட்ட நல்ல கயிறாவேன், கன்று கட்ட தும்பாவேன், வாராவட்டை நானாவேன், வரிசல்களும் தானாவேன், பலத்த சுமை சால்களுக்கு புரிமனையும் நானாவேன், நனைந்து வருவோர்க்கு சம்பங்குடை நானாவேன், பாலர் பெரியோர்க்கு பதினி மிக நான் தருவேன், சித்திரை கோடையிலே சிறந்த நல்ல நுங்காவேன், காளையர்க்கும் கன்னியர்க்கும் களை தீர்க்கும் விசிறியாவேன், ஓதுகின்ற பிள்ளைகளுக்கும் ஓலை தடுக்காவேன், எழுதுகின்ற பிள்ளைகளுக்கும் எழுத்தாணி கூடாவேன், அரிச்சுவடி என்னாலே வர வருக்கப்பாடம் என்னாலே, எஞ்சுவடி என்னாலே, குழிமாற்றம் என்னாலே, வர்த்தகரும் செட்டிகளும் வழியறிவதென்னாலே, கணக்கர்களும் முதலிகளும் கணக்கறிவதென்னாலே, பலசரக்கு மண்டிகையில் பத்திரமாய் நான் இருப்பேன், ஏரி கரைமேலே என்னாலும் வீற்றிருப்பேன். சரியா?
Iyarkai unavu பற்றிய கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை மறக்காம தட்டிடுங்க. நன்றி.